ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை விரும்புகிறவர்கள் ஒருபோதும் பாவத்தில் விழமாட்டார். இந்த உலக ஆசீர்வாதத்தை விரும்புகிறவர்கள் பாவத்தில் விழுவார்கள். பல ஊழியர்களை, பல நபர்களை நான் சந்தித்திருக்கிறேன், விசாரித்திருக்கிறேன். அநேகர் பாவத்தில் எதனால விழுந்திருக்கிறார்கள் என்றால் இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக. பரலோகத்தின் ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக யாரும் விழவில்லை. இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக தான் பாவத்தில் விழுந்து போனார்கள். பணம் என்ற இச்சையை தூண்டி விடுகிறார்கள், பொருள் ஆசை என்ற இச்சையை தூண்டி விடுகிறார்கள், உலக ஆசை இச்சையை தூண்டி விடுகிறார்கள். இப்பொழுது புதிய உடன்படிக்கை ஊழியம் என்ற பெயர் மூலியமாக பரிசுத்த ஆவியானவர் என்னிடத்தில் சொன்னது, நான் ஆதாமுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் தந்திருந்தேன். ஆனால் அங்க பிசாசானவன் அவனை வஞ்சித்து பாவத்திற்குள்ளாக தள்ளிவிட்டான். ஆனால் இப்போது பிசாசானவன் இந்த கடைசி நாட்களிலே வருகைக்கு ஜனங்களை ஆயத்தமா இருக்க விடாமல் பண ஆசைக்கும் பொருள் ஆசைக்கும் திசை திருப்புகிறான். அங்கு ஆசீர்வாதத்தில் இருந்த ஆதாமையும் ஏவாளையும் பாவத்திற்குள்ளாக தள்ளினான். இப்போது இயேசு கிறிஸ்துவின் வருகையில பண ஆசைக்கும் பொருள் ஆசைக்கும் ஜனங்களை திருப்பி விடுகிறான் என்று பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதற்கு உதாரணமாக 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தை வாசிப்பார். கடைசி காலங்களில் கொடிய காலம் வரும் என்று அறிவாயாக. அங்கு அநேகர் தற்பிரியராயும் பணப்பிரியராயும், பண ஆசை உள்ளவர்கள், எப்போது பாரு பணம் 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 பணம், செழிப்பு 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 செழிப்பு. ஆதாமும் நோவாவும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு இவர்கள் பணத்தை தேடி செல்லவில்லை. இந்த உலக ஆசையை தேடி அவர்கள் செல்லவில்லை. தேவனே அவர்களை அழைத்து அவர்கள் ஆசீர்வாதித்தார். அதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். அதன் அவர்கள் வாழ்க்கையில வேதனை இல்லாத ஆசீர்வாதம் அதுதான். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனை கூட்டார். நீங்களே முடிவு எடுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தேவையா இல்ல உலகத்துக்குரிய ஆசீர்வாதம் தேவை என்பது நீங்களே தீர்மானம் எடுங்கள்.